விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். எந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு 20-25 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்மகிட்ட ஒரு விஷயம் கேட்டாங்க. நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் ஓகே தான், என்ன அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா A to Z ஒரு பயிரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதோட உழவு முறையில் இருந்து அறுவடை வரைக்கும் ஒரே வீடியோவாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி எப்படியெல்லாம் சமாளிக்கணும், எது எது மாதிரிலாம் விதைகள் சூஸ் பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரே வீடியோவில் சொல்லிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நண்பர் அப்படின்னாங்க. அதுக்கு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு ஒரு முன்னெடுப்பாக தான் நம்ம இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கோம். A to Z மக்காசோளத்தில் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் இந்த வீடியோவில் பேச போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒரு சின்ன முயற்சி தான். இது ஒர்க் அவுட் ஆனது அப்படின்னா அடுத்தடுத்த வர வீடியோஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பயிர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் A to Z போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஓகே, நமக்கு மக்காசோளம் ரொம்ப பழக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால நம்ம நேராக ஃபஸ்ட்டு மக்காசோளத்தை சூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ எந்த மக்காசோளம் அப்படின்னு இல்லை, எந்த ஒரு பயிர் எடுத்தாலுமே உழவு முறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 இல்லை 4 உழவுகள் போயே ஆகணும். 5 கலப்பை முதல் உழவாக இருக்கணும், ரெண்டாவது உழவு வந்து பார்த்திங்கன்னா கொக்கி கலப்பை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டர் விட்டு ஓட்ட சொல்லியிருப்பேன். நம்ம இந்த 5 கலப்பையோ கொக்கி கலப்பையோ போட்டுட்டு நம்ம மக்காசோளம் ஊன்றப்ப நிறையா விதைகள் வந்து பார்த்திங்கன்னா முளைக்காத போயிடும். மண்ணுக்கு அடியில் போயிடுறதாக இருக்கட்டும், ஹீட்டின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா முளைக்காத பொலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ரொட்டேட்டரை விட்டு ஓட்டினதுக்கப்புறம் நம்ம அந்த விதையை ஊன்னோம் அப்படின்னா டப்புன்னு முளைச்சி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 3 உழவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டு. ஓகேவா? அடுத்ததாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடி உரமாக என்ன போடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நண்பர்கள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஓகே, அப்போ அடி உரம் அப்படிங்கிறத என்ன போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? ஆனால் அவங்க எல்லாருக்குமே ஒரு ஐடியா இருக்கும், இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி உரமாக போடலாம், இதை வந்து நம்ம அடி உரமாக போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும். நீங்கள் என்ன உரம் அடி உரமாக போடலாம்னு யோசிக்கிறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோலையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா 20க்கு 20 ஒரு மூட்டை, DAP 2 மூட்டை, CMS ஒரு மூட்டை, நீம் வேப்பம் புண்ணாக்கு அது ஒரு மூட்டை போடுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 3 4 5 5 மூட்டை கணக்கு சொல்லியிருக்கேன். ஒரு ஏக்கருக்கு 5 மூட்டையாடா அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய உரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 மூட்டை தான். ஸோ கூட வந்து பார்த்தீங்கன்னா CMS calcium magnesium sulphur வந்து பார்த்தீங்கன்னா போட சொல்லியிருக்கேன். நீம் வேப்பம் புண்ணாக்கு வந்து போட சொல்லியிருக்கேன். இல்லைப்பா என் வயலெல்லாம் புழு வராது, ஒன்றும் அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு ஒதுக்கிடுங்க. என் வயலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோளம் வந்து கலராக தான் வரும், உள்ளே இருக்கக்கூடிய மணிகள் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா கலராக தான் வரும். எனக்கெல்லாம் அந்த சாயிர பிரச்சனையோ இல்லை தண்டு பிரச்சனையோ எதுவும் கிடையாது அப்படின்னா நீங்கள் CMS எடுத்துருங்க. மீதி 3 உரம் 20க்கு 20 ஒரு மூட்டை, DAP 2 மூட்டை போட்டு பயிர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் ஃபாலோ பண்ணுறது இந்த மெத்தட் தான். 4 அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 4 மூட்டையாவது அடி உரம் போட்டுருவோம் அப்படின்னா 20க்கு 20 1, DAP 1, CMS 1, வேப்பம் புண்ணாக்கு 1, 4 மூட்டை கண்டிப்பாக போட்டி ஆகணும். ஓகேங்களா? ஓகே, முதல் உரம் அடி உரம் போட்டாச்சு. அடுத்தது என்ன விதைகள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, விதைகள் நீங்கள் கடைகளை கேட்கும்போதும் சரி, நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்கும்போதும் சரி, ஒரு விஷயம் தெளிவாக சொல்லுவேன்.
ஆடி மாதம் அப்படின்னா கண்டிப்பாக மழை பெய்யும், மழை பெய்யாது இருக்காது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூஸ் பண்ணக்கூடிய விதைகள் வந்து பார்த்திங்கன்னா புழுக்களையும் தாங்கி, அதாவது பார்த்திங்கன்னா புழுவோட தாக்கமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி மழை காலங்களுக்கு ஏற்ற மாதிரி விதைகளை சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த மே மாதம் இதுமாரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலங்களுக்கு ஏற்ற மாதிரியான ரகங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு மழை காலங்களில் அப்படின்னு பார்க்குறப்ப 66 68 ப்ளஸ், தானியம் 93 75, சிபிஎல் 858, மைக்கோ 40 65, 40 60 இதெல்லாம் சூஸ் பண்ணிக்கிட்டு போகலாம். ஓகேங்களா? வெயில் காலங்கள் அப்படின்னு சொல்லி வரப்ப மைக்கோவிலேயே 40 64 சூஸ் பண்ணலாம். என்கேவில் 73 28, 65 40 ப்ளஸ்ஸு, தானியாவில் 93 55, 93 75 கொஞ்சம்லாம் தாங்கி வளரக்கூடியது. ஓகேங்களா? இது மாதிரியான வெரைட்டிஸ் அந்த வறட்சியை தாங்கி வளரக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய சோள விதைகளை நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா எந்த சீசனில் ஊன்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து நான் கண்டிப்பாக சஜஷன் கொடுப்பேன். நீங்கள் இன்னுமே என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும், எல்லா வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் சேனலில் லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி உள்ள ஜாயின் ரிக்வெஸ்ட் கொடுங்க, நான் அப்ரூவ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ டவுட்டாக இருந்தாலும் அந்த குரூப்பில் நீங்கள் ஒரு சின்ன மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், நான் பதில் சொல்லனாலும் பரவாயில்ல, நம்ம குட்டிங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்லிடுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சஜஷன் நிறையாவே சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மக்காசோளம் ஊனிட்டீங்க. ஊனி எப்போ சரியான மருந்து அடிக்கணும்? அதாவது ஊனி இன்னைக்கு தண்ணி கட்டுறீங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் முதல் களைக்கொல்லி அடிச்சிடணும். அப்படி அடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கக்கூடிய களைக்கொல்லியோட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100% கரெக்டாக இருக்கும். முதல் களைக்கொல்லி என்ன அடிப்போம்? அட்டடாப் 240 தான் மேக்ஸிமம் அடிப்போம். 240 வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ண சொல்லுவேன். என்ன காரணத்துக்காக அப்படின்னா பக்கத்தில் குச்சிகளோ பருத்தி காடுகளோ இருந்துச்சு அப்படின்னா 240 பட்டு மொத்தமாக கருகி போயிடும். அதனால் 240 பயன்படுத்த வேணாம் அப்படின்னா, அப்படி இல்லைப்பா என் பக்கத்தில் எதுவுமே இல்லை, அங்கேயும் மக்காசோளம் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அட்டடாப் 240 ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈரம் செதும்ப இருக்கிறப்ப ஒரு கால் வச்சு மிதிச்சா ஈரம் இருக்கிற கண்டிஷனில் இருக்கிறப்ப நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு களை கூடமும் இல்லாத எல்லா களைகளையுமே சுத்தமாக அறுவடை ஆகிடும். ஓகேங்களா? இப்போ சோளம் முளைச்சி வருது. முளைச்சி வரப்போ ஒரு 5வது நாள் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சோளமும் வந்துடும். புலைகள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். புலை விதை போடலாமா? நீங்கள் 5வது நாளே புலை விதை ஊன்றதா இருந்தால் ஊனுங்க. ஏன்னா இப்போ ஆல்ரெடி முளைச்ச பயிர் 30 நாள் இருக்கும்போது 25 நாள் வந்துடும் இப்போ ஊன்ற பயிர். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து நீங்கள் புலை விதை ஊன்றீங்க அப்படின்னா அது பெரிய தாக்கத்தை கொடுக்கும் பின் நாட்களில். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு செடிக்கு புழு மருந்து அடிக்கும் போது இன்னொரு செடியில் புழு இருக்காது, இன்னொரு செடியில் புழு வரும்போது இன்னொரு செடிக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ புழுவை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால் புலை விதை ஊன்றதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. அதிகமாக புலை இருக்குது அப்படின்னா 5வது நாளே பார்த்து ஊனிடுங்க. ஒரு 5 நாள் 7 நாள் டிஃப்ரென்ஸில் வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்காது அது. ஓகேங்களா? ஓகே, முதல் புழு மருந்து என்னடா அடிக்கலாம்?
முதல் புழு மருந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறதே சொல்கிறேன், ஹீமாமெத்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா சேமியா இருக்கு இல்லையா, சேமியாவையும் நீங்கள் பிரப்பனா சைபர் அடிக்கலாம், லாம்டா குளோரித்தேன் கராத்தா அடிக்கலாம், குளோரிபாஸ் அடிக்கலாம், பிரப்பனாபாஸ் சைபர் மித்தேன் அடிக்கலாம், ப்ரஃபெக்ஸ் அடிக்கலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணி அடிக்கலாம். அடிக்கும் போது டேங்க்குக்கு குறைஞ்சது ஒரு 40 ml போடணும். சேமியா நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு டேங்க்குக்கு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் கொடுக்குறாங்க அப்படின்னா கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 5 டேங்க் அடிப்பாங்க. ஒரு டேங்க் 5 to 20 gram நீங்கள் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா பக்காவான ரிசல்ட் இருக்கும். கடைகளில் குடிக்கக்கூடிய ஒரு டேங்க் அப்படிங்கிறது 10 லிட்டர் தண்ணிக்கான அளவீடு. ஓகேங்களா? நம்ம 5 லிட்டர் தண்ணி ஊற்றி 10 கிராம் போட்டோம்னா கேட்குமா? கேட்காது. ஸோ அப்போ நம்ம 5 கிராம் போட்டு 5 லிட்டர் தண்ணி ஊற்றி அடித்தோம் அப்படின்னா பக்காவான ரிசல்ட்ஸ் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரம் போடணும். என்ன உரம் போடலாம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் ஆல்ரெடி நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அடி உரமாக டிஏபி 2 மூட்டை, 20க்கு 20 ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை கொடுத்துட்டேன். அப்போ இப்போ என்ன உரம் போடலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி. இப்போ என்ன உரம் போடலாம் அப்படின்னா யூரியா ஒரு மூட்டை போட்டுக்கோங்க, 20க்கு 20 2 மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை, 4 மூட்டை கணக்கு வந்துருச்சா? இல்லைப்பா நான் வந்து யூரியா போடலை, ஆல்ரெடி வளர்ச்சி நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யூரியா போட தேவையில்லை. 20க்கு 20 சிஎம்எஸ் மட்டும் 3 மூட்டை போட்டால் போதும், சூப்பராக இருக்கும். என்னடா 20க்கு 20 கூட சேர்த்துக்கிட்டே வர அப்படின்னா 20க்கு 20 மஸ்ட்டு போடலாங்க. யூரியா வந்து ஆப்ஷனல். யூரியா நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னாலும் புழுவோட தாக்கம் அதிகமாகிடும். பெரும்பாலும் யூரியாவை நான் அவாய்ட் பண்ண தான் சொல்லுவேன். ஏன்னா 20க்கு 20 போடுறோம் இல்லையா, அதுலேயே நைட்ரஜனோட கண்டென்ட் ஆல்ரெடி இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முதல் உரம் வந்து பார்த்திங்கன்னா 25 நாட்களில் இந்த உரம் வச்சிடணும். ஒன்று, இதை வச்சுட்டு களைக்கொல்லி மருந்து அடிங்க, இல்லை களைக்கொல்லி மருந்து அடிச்சுட்டு உரம் வைங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா 22 நாளில் களைக்கொல்லி மருந்து அடிச்சுட சொல்லுவாங்க. ரெண்டாவது களைக்கொல்லி அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா என்கே கம்பெனியில் வரக்கூடிய கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா அடிக்கலாம், இல்லை டோரி நீங்கள் போடலாம், இல்லை அப்படின்னா லாடிஸ் அடிக்கலாம், ஹர்ச் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது அது அடிக்கலாம். இதில் எதை வேணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் களைக்கொல்லியாக பயன்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லாமே நல்ல ரிசல்ட் தான். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நல்லா ஈரமான டைமில் வந்து பார்த்தீங்கன்னா செம்புரா வாங்கி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா டோட்டலாக அப்படியே பார்த்தீங்கன்னா கோரைப்பில்லெல்லாம் க்ளோஸ் ஆகிடும். கூடவே மக்காசோளம் கொஞ்சம் உக்காரும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் உரம் வச்சு மேலே நீங்கள் புழு மருந்து அடிக்கிறப்ப மைக்ரோ நியூட்ரியன் ஏதாவது கூட சேர்த்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா பயிர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது புழு மருந்து. என்ன புழு மருந்து அடிக்கலாம்? ரெண்டாவது 30 நாட்களில் ரெண்டாவது புழு வந்துருப்பேன். 30 நாட்களில் ரெண்டாவது மருந்து இல்லை மூணாவது மருந்து அடிக்கிற ஸ்டேஜ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறபடி வந்து பார்த்திங்கன்னா 30 நாட்களில் ரெண்டாவது மருந்து அப்படிங்கிறாங்க. 30 நாட்களில் ரெண்டாவது மருந்துனா என்ன அடிக்கலாம்? ஸோ யாரை கேட்டாலும் காதில் விழுவுறது என்னன்னா டெலிகேட் டெலிகேட் டெலிகேட். ஸோ இதை தான் சொல்லுவாங்க. ஸோ டெலிகேட் பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தலாம். இந்த தடவை எனக்கு பர்சனலாக டெலிகேட் அடிச்சுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக கேட்கல.
அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமர் பயன்படுத்தினேன். ஓகேங்களா? ஸ்வால் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஹேமராக பார்த்தீங்கன்னா இமாமெத்தின் ப்ளஸ் நவலோரான் கலந்து வரக்கூடிய இந்த ஒரு டெக்னிக்கலை நான் பயன்படுத்தினேன். எனக்கு ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத சூப்பர் ரிசல்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ டெலிகேட் பயன்படுத்தலாம், ஹேமர் பயன்படுத்தலாம், அப்புறம் லார்கோன்னு சொல்லுவாங்க அதை பயன்படுத்தலாம். தேவைப்பட்டால் சேமியாவே கூட நல்லா நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் உயரத்தில் இருக்கும், அடிச்சிங்கன்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ எத்தனை மருந்து வந்தால் அடித்தாலுமே 3-4 மருந்து நம்ம அடிக்கிற சுச்சுவேஷன் வந்தாலும் முதல் தடவை அடித்த மருந்தை ரிப்பீட்டடாக அடுத்த தடவை அடிக்காதீங்க. இது ஒரு சஜஷனாக. ஃபஸ்ட்டு சேமியா அடிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் சேமியா அடிக்கலாம். சேமியா கூட ஆல்ரெடி கராத்தா அடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த தடவை ப்ரொப்னா சைப்பர் ட்ரை பண்ணேன். அதுக்கு அடுத்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொப்னாபாஸ் சைப்பர் மித்தேன் ட்ரை பண்ணேன், குளோரிபாஸ் சைப்பர் மித்தேன் ட்ரை பண்ணேன். மாற்றி மாற்றி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக புழு கண்ட்ரோல் ஆகும். ஒரே மருந்தை ரொட்டீனாக அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா புழுவோட கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 புழு மருந்து அடிச்சிட்டோம், 2 களைக்கொல்லி அடிச்சிட்டோம். அடுத்தது ரெண்டாவது உரம் என்ன போடலாம் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ரெண்டாவது உரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப யூரியா 2 மூட்டை, பொட்டாஸ் 1 மூட்டை, 20க்கு 20 ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை அப்படிங்கிறது என்னுடைய சஜஷன் ஒரு ஏக்கருக்கு. ஏன்னா யூரியா வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 1 கலக்க சொல்லுவேன், அப்படி இல்லைன்னா 1க்கு 1 வந்து பார்த்தீங்கன்னா யூரியா கலக்க சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ கலந்து போடுறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தோட வெயிட்டும் சரி ஈல்டும் சரி சூப்பராக இருக்கும். அந்த மணிகள் பிடிக்கிறதாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டாவது உரம் அப்படிங்கிறது எந்த டைமில் வைக்கணும் அப்படின்னா சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்கிற டைம் ஒரு 50 நாட்களில் இதை வச்சிடணும். கரெக்டாக 50வது நாள் இல்லை 52வது நாளில் வச்சுட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக அந்த 50 to 60 நாட்களில் மக்காசோளத்துலேருந்து பூவெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ எடுக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நேராக போய் சேர்ந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 70 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சைடு போட்ட எல்லாம் வெளியே க்ளோசிங் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லாமே ப்ராப்பராக இன்டேக் ஆகிடும். ஓகேங்களா? இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே நார்மலாக மானாவாரியில் இருக்கவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இல்லைப்பா நான் ட்ரிப்பு போட்டிருக்கேன், நான் இன்னொரு உரமும் வைக்க ஆசைப்படுறேன், மூணாவதாக ஒரு உரமும் நான் வைக்க ஆசைப்படுறேன், என்ன உரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சல்பேட்டும் பொட்டாசும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு மூணாவதாக ஒரு உரம் வைக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா சல்பேட்டு பொட்டாசை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த உரம் வச்சிங்க அப்படின்னா அது இன்னும் உங்களுக்கு ஈல்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதை நான் பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லைப்பா நம்மளால் உள்ளே கொண்டு வைக்க முடியாது, நான் ட்ரிப்பு போட்டிருக்கேன், நான் ட்ரிப்பில் வைக்கிறதுக்கு ஐடியா சொல்லு அப்படின்னா K50 அப்படின்னு சொல்லி வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர் இருக்குது, அதை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா 1345 அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர் இருக்குது. இந்த ரெண்டு ஃபெர்டிலைசரில் நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்தலாம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இல்லைப்பா நான் மொதல் உரம் மட்டுமே வந்து நான் இதில் பண்ணிக்கிறேன், அடி உரம் மட்டும் போட்டுறேன், அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரிப் இருக்கு, நான் ட்ரிப்பில் பண்ணிக்கிறேன் அப்படின்னா CN all 19 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு மாற்றி மாற்றி நீங்கள் கொடுக்கும் போது பயிர் ஆட்டோமேட்டிக்காக சூப்பரான கண்டிஷனில் வந்துடும். குறுக்க ஜிங்க் சல்பேட் கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பயிர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வரும்போது தண்ணியை குறைச்சிக்கோங்க. 100 110 நாட்களில் சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடுறதே நிறுத்திடலாம். 100 நாள் தான் அதிகபட்ச வாட்டர் சப்ளையே. நீங்கள் எந்த வெரைட்டி மக்காசோளம் ஊன்னாலும் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் தான் தண்ணி பாய்ச்சணும். அதற்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் பாச வேண்டிய அவசியம் கிடையாது மக்காசோளத்துக்கு. ஓகேங்களா? 120 நாட்களில் ஃபுல்லாகவே விளைஞ்சிடும். 140 நாளில் நீங்கள் அறுவடை பண்ணலாம். 150 நாள் 155 நாள் தாண்டி நீங்கள் அறுவடைக்கு போகிறீங்க அப்படின்னா அறுத்த உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிடலாம். நக்கா பக்கா போனால் ஒரு ஈல்டு வரும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு கேள்வி, நான் இப்போ சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான விஷயங்கள், மக்காசோளம் பயிரிடுற நண்பர்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் அதில் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதை பார்த்தா கண்டிப்பாக அவங்க விவசாயம் பண்ண முடியுமா மக்காசோளம் அப்படின்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு விவசாயம் பண்ண முடியும். அதுக்கான ஒரு அறிகுறி தான். முக்கியமானது யூரியாவை அதிகம் பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினீங்க அப்படின்னா அஸ்வினி வந்து தாக்கம் அதிகமாக இருக்கும், புழுக்களை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால தான் வந்து யூரியாவோட பயன்பாட்டை குறைக்க சொல்கிறேன். ஓகேங்களா? இல்லைப்பா நான் வந்து இப்போ புழு மருந்து அடிக்கிறேன், கூட வந்து நேனோ யூரியா மிக்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேங்க்கில் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் நேனோ யூரியா ஒரு 50 ml வந்து டேங்க்குக்கு அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி அடிக்கும் போது பக்காவான ரிசல்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். நான் வேப்பம் என்ன இருக்குது அது கலந்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக புழு மருந்து கூட நீங்கள் வேப்பனை கலந்துக்கலாம். ஒரு விஷயம்தான், புழு மருந்தையும் களைக்கொல்லியும் மிக்ஸ் பண்ணி அடிக்கிற ஒரு ப்ராக்டிஸ் பழக்கம் வந்து நம்ம மக்கள் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி நிறையா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், தனியாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடிக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு மருந்து தான் கேட்கும், அப்படி இல்லைன்னா அந்த மருந்தில் ஒரு 50% கேட்கும், இந்த மருந்தில் ஒரு 50% கேட்கும், முழு ரிசல்ட் வராது. அதனால் அதுமாரி மிக்ஸ் பண்ணி அடிக்காதீங்க. மிக்ஸ் பண்ணி அடிக்க சொல்லி எந்த ஒரு உரக்கடைகள்லையும் சரி, கவர்மெண்ட்டும் சரி, எந்த ஒரு உர விற்பனை நிறுவனங்களும் சரி, இல்லை அந்த மருந்தை தயாரிக்கிறவங்களும் சரி, இது வரைக்கும் சொல்ல கிடையாது. இல்லைப்பா நான் குருணை போடுறேன், என்ன குருணை போடலாம் அப்படின்னா அமைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குருணை இருக்குது, ஃபோர்டிஜன் அப்படின்னு சொல்லி ஒரு குருணை இருக்குது, ட்ரேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குருணை இருக்குது. இதுமாதிரி ஏகப்பட்ட குருணைகள் இருக்குது, பயோ குருணைகள், அதுலேயும் போடலாம். அப்படி இல்லைன்னா என்கேவில் விர்டாகாஸ் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? குருணை பேர். ஓகேங்களா? ஸோ அந்த குருணை நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட 2.5 கிலோ வந்து 950 ரூபா 1000 ரூபா பக்கமாக வருது. ஓகேங்களா? அந்த குருணையை போடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ குருணை போடுறது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலம் அண்ட் பனிக்காலத்தில் போட்டிங்க அப்படின்னா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் இந்த வெயில் காலத்தில் குருணையை போட்டுட்டு புழு சாவலை அப்படின்னீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கலோ அது எதுவாக டைலூட் ஆகி தான் வந்து பார்த்தீங்கன்னா குருத்தில் போய் இறங்கி புழுவை கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம அந்த வெயில் காலத்தில் போட்டுட்டு எனக்கு கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகாது. வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் புழு மருந்து தான் அடிக்கணும். அதே மாதிரி குருணை போட்டால் மாட்டுக்கு போடலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நீங்கள் வந்து மாட்டுக்கு போடலாம், அது பயோ குருணையாக இருந்தால் நீங்கள் மாட்டுக்கு போடலாம். ஸோ கெமிக்கல் குருணையாக இருந்தால் போட முடியாது. ஒரு சில விவசாயிகள் சொல்லியிருக்காங்க, குருணையை வந்து கடைசி டைமில் ஒடிச்சு போட்டாலும் சம்டைம்ஸ் மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்கு போடுது, அதனால் நீங்கள் வீடியோவில் சொல்லும் போது பெரும்பாலும் தவிர்க்க சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ பெரும்பாலும் தவிர்த்துருங்க, இல்லை தீனியே இல்லைப்பா அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் ஒடிச்சு போடுங்க, ஆனால் வயிற்றுப்போக்கு வருதுன்னு 100ல் ஒரு 10-15 விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் A to Z மக்காசோளத்தில் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும்னு நினச்சாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது A to Z ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அடுத்து கரும்புக்கு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ண வேண்டிய வேலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த பயிர்களுக்கு A to Z கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ண முடியும். நன்றி.